வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கொத்தமல்லி விதை ஒரு காட்டன் துணியில் கட்டி வச்சோம்ல, அதை வந்து விதைக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு தான் பாத்தியெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. நல்லா சாஃப்டான மண்ணை போட்டு அது மேலே உரத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது விதையை போட போகிறோம். எப்படி போடுறாங்கன்னு பார்க்கலாமா? கொத்தமல்லியை பொறுத்த வரைக்கும் மழை அதிகமாக இருக்கக்கூடாது. ஏன்னா மெலீஸாக இருக்கும்ல அதோட தண்டு, அப்போது சீக்கிரம் அழுகிடும். வெயில் நல்லா தேவை இதுக்கு. இப்போ நம்ம விதையை போட்டுட்ட அப்புறம் ஆறு ஏழு நாளில் முளைக்கும். அதுக்கப்புறம் வந்து வளர ஆரம்பிக்கும். இப்போ தான் முதல் வாட்டி அதிகமாக போடுறோம். முன்னாடி நம்ம வீட்டு தோட்டத்தில் போடுவோம். சமையலுக்கு தேவையான கொத்தமல்லியை அங்கே போய் உடனே பறிச்சுட்டு வந்துடுவோம். இப்போ வந்து கொஞ்சம் பெரிய தோட்டத்தில் போடுறோம். அதிக அளவில் எப்படி வளருதுன்னு பார்க்கலாம். கொத்தமல்லி விதையை பொறுத்த வரைக்கும் எல்லா விதையும் முளைக்காது. சிலது போட்டு போட்டு பார்ப்போம், வளரவே வளராது. அதுக்காக ஒரு கடையில் கேட்டு ஸ்பெஷலாக வாங்கி போடுறோம். எப்படி வளருதுன்னு பார்ப்போம். இப்படி கோடு போட்டு போட்டால் வரிசையாக வளரும் நல்லா. அதுக்காக தான் இப்படி போடுறாங்க. சும்மா தூவி விட்டாலும் அப்படி வளரும், ஆனால் இறுக்கமாக இருக்கும். இப்படி போட்டால் கொஞ்சம் நம்ம கரெக்டாக போடலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வேர்க்கடலை போட்டிருந்தேன் பேக்கெட்டில். அப்போது சில பேர் சொல்லியிருந்தீங்க, பேக்கெட்டில் போடாதீங்க சிஸ்டர், மண்ணில் போடுங்க நல்லா கடலை வைக்கும்னு. அதனால் ஒரு பாத்தி மாதிரி ரெடி பண்ணி அதில் போட்டிருந்தோம். இப்போ பாருங்கள், அறுவடை செய்கிறாங்க. நல்லாவே காய் வந்திருக்குது. வேர்க்கடலையை பொறுத்த வரைக்கும் விதைச்சதுக்கப்புறம் தொண்ணூறுலேருந்து நூற்றி பத்து இல்லைன்னா நூற்றி இருபது நாட்களில் அறுவடை செஞ்சிடலாம். வேர்க்கடலையை பொறுத்த வரைக்கும் இதுக்கும் வெயில் தேவை. இங்கே இதை நம்ம நட்ட நாள்லேருந்து பெரிய பெரிய மழை தான் பெஞ்சுது. பரவாயில்ல, அதுலேயும் இவ்வளோ கடலை அறுவடைக்கு கிடைச்சிதே, அதுவே பெரிய விஷயம். நல்ல வேளை இது பாதுகாப்பாக டனலுக்குள்ளே போட்டிருந்ததுனால நமக்கு இவ்வளோ கடலை கிடச்சிது. வெளியே போட்டிருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே நைட்டில் பன்னி வரும், எல்லாத்தையும் தோண்டி சாப்பிட்டு முடிச்சிரும்.
இதுல ஒரு மஞ்சள் கலர் பூ பூக்கும் என்ன?
அந்த பூ பூக்கிற டைம் தான் எடுக்கணும். இதை
ஆனா இதுல பூ வர்ற மாதிரியே தெரியலையே.
பூ இருந்துச்சு, இல்லாம போயிடுச்சு.
இருந்துச்சா?
இல்லை கொத்துங்க.
மண்ணு.
பரவாயில்ல, இவ்வளோ கிடச்சிருக்கு. நல்லா வேக வச்சு உப்பு போட்டு சுட சுட மழைக்கு அதுவும் நல்லா சாப்பிடலாம். முள் சீத்தாப்பழம் பாருங்கள், மரத்தில் சிறுத்து ஒரு மாதிரி கோண கோணையாக வளருது. இதெல்லாம் வந்து சரியில்லை, பூச்சி பிடிச்ச பழம். சிலதான் அணில் கடிச்சிருக்கு, அதனால அதெல்லாம் எடுத்துடுறாங்க. இது வளராது, அவ்வளோதான். கோணையாக பூச்சி பிடிச்ச மாதிரி இருக்குது, நோய் பிடிச்ச பழம் இதெல்லாம். இது பாருங்கள், அணில் அதை கடித்து சாப்பிட்ருக்குது. பழத்தெல்லாம் பறித்து போட்டாச்சு. இது இன்னும் பெருசாக ஆகாது, பழுக்காது. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thank you.
இது கெட்டு போச்சு.